வரதானம் நிர்ணய சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி மூலமாக சதா வெற்றி மூர்த்தி ஆகுக. நிர்ணய சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி மூலமாக சதா வெற்றி மூர்த்தி ஆகுக. எந்த ஒரு லௌகிக்க அல்லது அலௌகிக்க காரியத்திலும் வெற்றி பெறுவதற்கு விசேஷமாக கட்டுப்படுத்தும் சக்தியும் தீர்மானிக்கும் சக்தியும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் எப்போது ஏதாவது ஆத்மா உங்கள் தொடர்பில் வருமோ அப்போது இவருக்கு என்ன பொருள் தேவை என்பதை நாடி பார்த்து அவரது விருப்பப்படி அவரை திருப்திப்படுத்த முதலில் ஜட்ஜ் செய்ய வேண்டியிருக்கிறது. மேலும் கட்டுப்படுத்தும் சக்தியால் பிறர் மீது தனது அசையாத ஸ்திதியின் பிரபாவத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த இரண்டு சக்திகளும் சேவை களத்தில் வெற்றி மூர்த்தியாக மாற்றுகிறது.